குடிநீர் தண்ணீரை நிறுத்துவதா? பாலஸ்தீனியர்கள் மேலும் வெறி கொண்டு அடிப்பார்கள்! இஸ்ரேலுக்கு பாரக் ஒபாமா கடும் கண்டனம். பாலஸ்தீனியர்கள் மீது இஸ்ரேல் நிகழ்த்தி வரும் கொடூர தாக்குதல் மற்றும் முற்றுகையை அமெரிக்க முன்னாள் அதிபர் பாரக் ஒபாமா கடுமையாக கண்டித்து நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஹமாஸ் தாக்குதல் நடத்தியவுடன் அந்த அமைப்பை கண்டித்து அறிக்கை வெளியிட்ட ஒபாமா தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக தனது இரண்டாவது அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் அவர் கூறியுள்ளதாவது: உணவு தண்ணீரை துண்டித்திருப்பது மனித குலத்திற்கு எதிரானது மட்டுமல்ல, இனி தலைமுறை தலைமுறையாக பாலஸ்தீனியர்களை வெறி கொள்ளச் செய்யும் செயலாகும். இது இஸ்ரேலுக்கு உலகம் முழுவதும் உள்ள ஆதரவை அழித்துவிடும். எதிரிகளின் திட்டத்திற்குள் இஸ்ரேல் விழுந்துவிடும். கடின நீண்ட கால முயற்சிக்கு பின் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் அமைதியை குழி தோண்டி புதைத்துவிடும். இஸ்ரேலை அங்கீகரிக்கும் பாலஸ்தீனிய தலைவர்களை அழைத்து இரு நாடுகள் அமைவதற்கான திட்டங்களை உடனடியாக முன்னெடுக்க வேண்டும். ஏற்கனவே பேச்சுவார்த்தைகள் முறிந்து போனதற்கு காரணம் இஸ்ரேல் புதிய புதிய ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து கொண்டே வந்ததுதான் என்றும் பாரக் ஒபாமா தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.